மொதல் மீன் அடிச்சுது. நான் என் லூர் எடுத்துட்டேன், என்னோடய ஃப்ராக் லூர் எடுத்துட்டேன். ஆனால் அதுக்கு வாய்க்குள்ளேயே இன்னொன்று இருந்து ஏற்கனவே தீனி வச்சுக்கினே வந்து அடிக்குதுங்க. நல்லா ஒரு ஒரு கிலோ சைஸ் அடித்த ஃப்ராகு, தாய்லாந்து ஃப்ராகு. சரியான சைஸ் மாப்பிள, கட் பண்ணிக்காத, அப்படியே கறி ஏற்றினா போயிடலாம். ஓகே, போய் சரியான கலர் அது. நான் இந்த சைஸ்லாம் இருக்குமான்னு தெரியாமல் யோசனை போட்டிருந்தேன். மொதல் மீன் அடிச்சுது. நான் என் லூர் எடுத்துட்டேன், என்னோடய ஃப்ராக் லூர் எடுத்துட்டேன். ஆனால் அதுக்கு வாய்க்குள்ளேயே இன்னொன்று இருந்து ஏற்கனவே தீனி வச்சுக்கினே வந்து அடிக்குதுங்க. நல்லா ஒரு ஒரு கிலோ சைஸ் அடித்த ஃப்ராகு, தாய்லாந்து ஃப்ராகு.